இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, ஆகஸ்ட் மாதம் 31ஆம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித ஐடன் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த ஐடன்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். இவர் நார்த்தம்பிரியாவின் அப்போஸ்தலர் என்று அழைக்கப்படுகிறார். இவர் அயர்லாந்து நாட்டைச் சார்ந்தவர். சிறு வயதிலிருந்தே இறை நம்பிக்கையிலும் இயேசு கிறிஸ்து மீதும் மிகுந்த பற்று கொண்டு வாழ்ந்து வந்தார். பெரியவரானபோது அருள் பணியாளராக மாற விரும்பிய இவர் துறவு மடத்தில் சேர்ந்து துறவியானார். திருவிவிலியத்தை நன்கு கற்று அதில் புலமை பெற்றிருந்தார். மேலும் கடவுளின் வார்த்தையை மிகவும் வல்லமையோடு எடுத்துரைத்து பலரையும் ஆண்டவர் இயேசுவில் நம்பிக்கை கொள்ளச் செய்தார். நார்த்தம்பிரியாவில் இவர் ஆற்றிய நற்செய்தி பணியே இதற்கு சான்று. இவர் ஏழைகளிடம் மிகுந்த கரிசனையோடு இருந்தார். அதே நேரத்தில் தூய்மையான வாழ்வுக்கு எடுத்துக்காட்டாக விளங்கினார். இப்படிப்பட்டவர் லிண்டர்பர்ன் என்ற இடத்தின் ஆயராக திருநிலைப்படுத்தப்பட்டார். இதன் பிறகு இவர் கடவுளின் வார்த்தையை இன்னும் சிறப்பாக அறிவித்தார். லிண்டர்பர்னில் இவர் ஒரு துறவு மடத்தை நிறுவினார். இத்துறவு மடம் மக்களுக்கு ஆன்மீகத்தை மட்டும் போதிக்காமல் பல துறைகளை சார்ந்த அறிவுத்திறன்களையும் போதித்தது. இப்படி தன் வாழ்வையே ஏழை எளிய மக்களுக்கு அர்ப்பணித்து இறை நற்செய்திக்கு ஏற்றவாறு வாழ்ந்த இவர் கிபி 651ஆம் ஆண்டு இறையடி சேர்ந்தார். அப்படிப்பட்ட இப்புனிதரை கொண்டாடும் நாம் ஏழை எளியவர்களுக்கு நம்மால் இயன்ற உதவிகளை செய்து நற்செய்தியின் வழி வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம். இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.